ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம எங்கே போயிருக்கோம்னா, வேலை முடிஞ்சுச்சு. நம்ம கடை பக்கத்துலேயே ஷாப்பிங் மால் ஒன்று இருக்குது, பெரிய ஷாப்பிங் மால். நம்ம கூட்டாளி ஒருத்தன் ஜாமான் வாங்கணும்னு சொல்லியிருக்காப்புல. அப்படியே ஜாமான் வாங்கிட்டு அப்படியே ஷாப்பிங் மாலையும் சுற்றி பார்ப்போம். இந்த முன்னால் போகிறாருல, அவர் தான் நம்ம கூட்டாளி. நம்ம இந்த வண்டியில தான் போகிறோம். நம்ம ஃப்ரெண்டு வண்டி. இந்த பின்னால் போயிட்டார். இவர் தான் நம்ம ஃப்ரெண்டு. பார்க்கு வரலையாம்மா? பார்க்கு தங்கச்சி வருதா? அப்படியா? ஞாயிற்றுக்கிழமை ரோடு ஃப்ரீயாக கிடக்கு.
ஆமாம்.
மற்ற நாள்லாம் ஃபுல்லாக ஜேமாக இருக்கும், கார் நிறையா நிற்கும். சாப்பிட்டியா நீ? Abang sudah makan ah? Sudah makan?
Apa? Nasi. Nasi lemak, nasi, nasi lemak, nasi itu saja makan. Itu saja ada. Lain ada.
Hari-hari makan nasi lemak, dosa, roti canai, itu saja. Satu minggu satu kali kedai tutup, bolehlah makan luar.
Makan luar pun nasi juga.
இது
Dosa juga.
நம்ம கடை வந்து IOI புத்ராஜெயான்ற ஊரில் இருக்க இடத்துல இருக்குது. அது போகிற மெயின் ரோடு இது. நேரம் இங்கே IOI போயிட்டு ஜாமான் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வருவோம். என்ன ஜாமான் வாங்க போகிறோம் அப்படியா?
தெரியலையே.
நம்ம போகிற ஷாப்பிங் மால் வந்துருச்சு, IOI city mall.
IOI. IOI.
வாங்க, காரை பார்க்கிங் பண்ணிட்டு அப்படியே உள்ளே போவோம். நல்ல பெரிய ஷாப்பிங் மால், பெரிய மால். கீழே இறங்கி உங்களுக்கு காமிக்கிறேன். கீழே பார்க்கிங்கு.
Ini. Bayar. Satu jam. Singgit.
Satu jam. Ini bayar balik, baru bayar kan? Keluar baru bayar. இதுதான் கார் பார்க்கிங். கீழே இருக்குது, மேலே இருக்குது பார்க்கிங். பெரிய பார்க்கிங்க. ஷாப்பிங் மால் இது பெருசு.
ஆமா.
ஓகே, ஒரு வழியாக பார்க்கிங் போட்டாச்சு சுற்றி சுற்றி. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாள் கார் பார்க்கிங் எல்லாம் ஃபுல்லு. சரி வாங்க போகலாம், உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க உள்ளே போவோம். உள்ளே போகிற என்ட்ரன்ஸ் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்ற கடை தான் கீழே ஃபுல்லாக. என்னப்பா நல்லா வாசமாக இருக்குது, கம்ம கம்மன்னு. ஆ நல்லா மணக்குது.
இவ்வளோ வருஷம் அதிகமாக இருக்கு.
கடை எல்லாம் சின்ன கடை தான் சூப்பர். ஆனால் ஆமாம், எங்கிட்ட இப்போ வழியை பார்த்துக்கணும், நாங்கள் எங்கே ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கணும். எங்கிட்ட உள்ளே வந்தோம் எங்கிட்ட வெளில போகிறோம் தெரியாது. இது ஃபுல்லாக இப்போ வந்து எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்காங்க. பஸ் நான் வரும்போது இதோட கொஞ்சம் சிறுசாக இருந்துச்சு, இதெல்லாம் இப்போ புதுசாக எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக சாப்பாடு கடை தான். இந்த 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 லைன் சாப்பாடு அத்தாஸ் அட்டாக்க அதான் கிடையாது. அத்தாஸ் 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 பண்ணுவாங்க. மேலே ஃபுல்லாக ஃபோனு இந்த மாதிரி இது ஃபுல்லாக போயிட்டே இருக்கு. இல்லை இது சாம்பிள் பார்க்குறதா, சாம்பிள் பார்க்க சாம்பிள் பார்க்க எடுத்துட்டு சாப்பிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆ
காசு பார்த்து அது வாங்கணும்.
இப்போ சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்குது. இந்த ரப்பர் பேண்ட்டு ஊரில் இருக்க மாதிரி கூடை, மணி பர்ஸு, செருப்பு, இதில் உள்ள இந்த கடை, இதில் உள்ள சாப்பாடு கடை,
அப்புறம்
ஃபுல்லாக சாப்பாடு கடை தான். மாடிக்கு போனால் தான் ஃபுல்லாக ஃபோன் கடை, இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ஃபுல்லாக மேலே இருக்குது. ஆ சரியாப்பா பேக் நாளைக்கு கம்பாங்க. Oh cari kita ini ya. Sana pun ada jauh lah. நல்லா இது ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கு. அழகு சூப்பராக இருக்காங்க. ரோஸா இருக்குல்ல, அவ்வளோதான், இதுக்கு மேலே கடை இல்லை. ஃபுல்லாக வண்டி சேல்ஸு விளம்பரத்துக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க போய் என்ன பார்க்குறேன், உட்காந்து உட்காந்து பார்க்குறேன் வண்டி வாங்குற மாதிரி.
வாங்க போகிறேன்.
ஆ, உங்கள் அக்கறை போய் சொல்லுவானோ வண்டி இந்த மாதிரி போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு வண்டி. அப்போ இல்லைங்க கார் வாங்குவோமா? நம்மளும் இதே மாதிரி ஒரு நாளைக்கு கார் வாங்கணுங்க. இந்த கார் தான் நம்ம ஃப்ரெண்டு கூட வந்தார் பார்க்குறாரு. இந்த மேலே வரையும் இருக்கு, சூப்பராக இருக்கு ஷாப்பிங் மால். மேலே வந்தால் நல்லா கலர் குழு குழுன்னு இருக்கு. செந்தோல் இருக்கு. ஏன்னா இது சாப்பாடு ஐட்டம். ஒரு செண்டல் குடிக்குமா? வகை வகையான சாப்பாடெல்லாம் இருக்குது. ஃப்ரூட்ஸு உள்ள வரிசை சாப்பாடு கடை நல்லா கம்ம கம்மன்னு மணக்குது. உள்ள வந்தோன்னா வாய் ஊறுது. வாத்து கோழி எல்லாம் ஊறி தொங்கிட்டு இருக்காரு. எங்க கடைங்க இருக்கு? இந்த கடை தானே? இதுதான் நம்ம சாப்பிட போறோம். ரெண்டு காசு நிற்குமா? விதவிதமா இருக்கு. நம்ம எப்போ சாப்பிட்டு வந்தோம், அதனால சென்டர்னு சொல்லிட்டு ஒரு ஐஸ்கிரீம், கடலைப்பருப்பு என்ன போட்டிருக்கோம், அதெல்லாம் சாப்பிடுவோம். நீங்க காசு கொடுக்கியா?
இது என்ன வச்சுக்காங்கன்னா மேலே ஐஸ்கிரீம் இருக்குது, உருண்டை இருக்குது, தட்டைப்பயிறு மாதிரி இருக்குது, பயறு, சேமியா, பச்சை சேமியா, தேங்காய் பால், அதுக்குள்ள சோறு இருக்குது உள்ள. வாங்க சாப்பிடுவோம். ஐஸ்கிரீம் இருக்கு மேலே, இது வந்து ஐஸ்கிரீமு, அதுக்கு மேலே கச்சாங்க. நல்லா டேஸ்டாக இருக்கு. நல்லா கிண்டி விடுறப்ப கொஞ்சம் பெருசாக இருந்தால் மங்கு கிண்டி விட்டு சாப்பிட எசவாக இருக்கும். சின்னதாக இருக்குது. ஆனால் அந்த கிண்டை தான் இனிப்பு எல்லாம் ஒரே சேரும்.
பங்களா
ஏன்னா சிந்துது கீழே. நம்ம ஃப்ரெண்டு சாப்பிட்றாரு. ஹாய் சொல்லுங்க. ஆமாங்க, சாப்பிட்றதுலேயே இருக்காரு. இது ஃபுல்லாக வீடியோ கேம், சின்ன பிள்ளை விளாடுற கேம் விளாடுறது எல்லாம் எல்லாமே கேம்ஸ் தான். சின்ன பிள்ளை கூட இருந்தால் நம்ம ஜாலியாக இருக்கும். போவோம். அம்மா
மொத்தம் கொடுத்தோம்.
கீழே போன விட்டா நமக்கு போன இல்லை. வேற மேலே வந்து ரவி கீழே இறங்கிட்டோமா? ஐஸ் கட்டி விளாடுறத பார்ப்போம். உண்மையா என்ன சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக ஐஸு. இன்னும் ரெண்டு பிள்ளை கீழே வந்துச்சு. அவங்க இதில் போய் பார்ப்போம். என்ன பால் விளாடுறது. ஆஹா, நல்லா குளுகுன்னு இருக்கு. இவ்வளோ வந்தோன்னே இன்னும் என்னது? ஃப்ரூட். ஓகே, அப்படியே சுற்றி கடை. நல்ல பெரிய டிவி, ஸ்போர்ட்ஸ் டைரக்ட். அப்படியே ஒவ்வொரு இடமா சுற்றிட்டே தர்றோம். எங்கிட்டு போகணும்னு தெரில. நல்லா வெளியில போறதுக்கு மனசு இல்லை. நல்லா சூப்பரா இருக்கு.
Ni, try ni.
இல்லை, கேக்கு, பன்னு, ஸ்வீட்ஸ் எல்லாம், ஸ்வீட் கேக் எல்லாம். ரொம்ப வித்தியாச வித்தியாசமா இருக்கு எல்லாம். என்னப்பா கோழி கோழி வருகிற வாடகைக்கு வருது? கோழி பொறிக்கிறாங்களா, வைக்கிறாங்களா? என்ன ஐஸ்கிரீமா கேக்கா?
Sedap, sedap.
ஆ, Sedap ke?
Sedap.
Iman. Iman mana Iman? Buat apa?
Hai. Hai.
Apa ஆய் ஓயின்னுக்கிட்டு கலர் கலராக இருக்கு, சூப்பராக இருக்கு. ஆச்சி டிஸ்பிளே பத்தியா? விளம்பரம். அப்படியே கீழே ஃபுல்லாக என்ன நகை கிடையாது கீழே ஃபுல்லாக. ஆமாம், கீழே ஃபுல்லாக நகை கடை.
இது நம்ம கூட வேலை செய்கிற பொண்ணு. இப்போ வந்து கடையிலேருந்து விலகி இப்போ இங்கே இந்த ஷாப்பிங் மாலில் வேலை பார்க்குது. அதனால் என்னென்ன கடை எங்கே இருக்குன்னு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்துட்டு இருக்கு. ஓகே, வாங்க மக்களே, அவ்வளோதான். முடிஞ்சளவு சுற்றி பார்த்தாச்சு. அப்படியே கிளம்ப வேண்டியது டைம் ஆச்சு. ஓகே, ஓரளவு சுற்றி பார்த்தாச்சு. வெளியில் போகிறதுக்கு மனசு இல்லை, வெளியிலையும் போக முடியாமல் இருக்காது. போய் தான் ஆகணும். வீட்டுக்கு போகணும்ல, வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு வேலை இருக்குது. ஓகே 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 மக்களே, முடிஞ்சு அவ்வளோதான்.
பாய்.
எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இதோட காரில் ஏறி கிளம்ப வேண்டியதுதான். இதோட அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.